இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நோய், பிரச்சனைகள், சவால்கள், ஆபத்துக்கள் வந்தால் உடனே அதை பெரிய அளவில் சிந்தித்து பயந்து கவலைப்படுகிறோம். ஒரு சில நல்ல ஆலோசனைகளை உதாசீனப்படுத்துகிறோம். உடனே பிரச்சனைகள் தீர்ந்துவிட வேண்டும் என்று துடிக்கிறோம். ஆனால் நம்முடைய துன்ப காலங்களில் இயேசுவை நோக்கி பார்த்தால் அவருடைய வார்த்தைகளால், வசனங்களால் எல்லா ஆபத்திலிருந்து விடுபடுவோம் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். சிரியா நாட்டில் நாகமான் என்ற பலம் படைத்த செல்வாக்கான தளபதி இருந்தார். கர்த்தர் அவர் வழியாக சிரியா நாட்டிற்கு பல வெற்றிகளை கொடுத்திருந்தார். இதனால் அவன் சிரியா ராஜாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். ஆனால் நாகமான் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவரது வீட்டில் இஸ்ரவேல் நாட்டை சேர்ந்த ஒரு சிறுமி பணிப்பெண்ணாக வேலை செய்து வந்தார். அவள் தன் எஜமானிடத்தில் இஸ்ரவேலின் சமாரியாவில் இருக்கும் இறைவனின் தீர்க்கதரிசி எலிசாவிடம் சென்று அவர் சொல்லுகிறபடி செய்தால் நாகமான் நிச்சயமாக குணமடைவார் என்று தெரிவித்தார். இதன்படி நாகமான் சிரியா ராஜாவிடமிருந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு கடிதம் பெற்றுக்கொண்டு பொன், வெள்ளி, விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள், பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் சென்றார். அந்த நாட்டு ராஜாவிடம் சிரியா ராஜா எழுதிய கடிதத்தை கொடுத்தார். அந்த கடிதத்தில் நாகமானுடைய தொழுநோயை குணப்படுத்த வேண்டும் என்று எழுதியிருந்தது. கடிதத்தை படித்த இஸ்ரவேலின் ராஜா, சிரியாவின் ராஜா என் மேல் யுத்தம் தொடுக்க முகாந்திரம் தேடுகிறார், தொழுநோயை குணப்படுத்த நான் என கடவுளா என்று கேட்டு சினமடைந்தார். இந்த செய்தி அரண்மனையில் இருந்த எலிசாவுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது எலிசா நாகமானை தன்னிடம் அனுப்பும்படி வேண்டினார். அப்படியே நாகமான் தன் பரிவாரங்களுடனும் எல்லா பொருட்களுடனும் எலிசாவின் வீட்டின் முன் வந்து நின்றார். அப்போது எலிசா தன் பணியாளனாகிய கேயாசி என்பவனை சிரியா படைத்தளபதியிடம் அனுப்பி நாகமானை நோக்கி, யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கி குளித்தெழுந்தால் தொழுநோய் நீங்கி சுத்தமாவார் என்று சொல்லச் சொன்னார். இதை கேட்டவுடன் நாகமான், சிரியாவில் தண்ணீர் ஓடுகிற நதிகள் இல்லாமலா இங்கு வந்தேன் என்று சொல்லி மிகுந்த கோபத்துடன் திரும்பினார். ஊழியக்காரன் ஒருவன் அவன் அருகில் வந்து, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசா கடினமான பெரிய காரியங்களை ஒருவேளை செய்யச் சொல்லியிருந்தால் நீங்கள் அதை செய்திருப்பீர் அல்லவா?
இந்த சிறிய காரியத்தை செய்வதில் தடை என்ன என்று கேட்டதும் நாகமான் யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கி எழுந்தார். குளித்து முடிந்ததும் அவன் உடலில் இருந்த தொழுநோய் நீங்க சிறு பிள்ளையின் உடலைப் போல மாறியதைக் கண்டு, இதோ இஸ்ரவேலில் இருக்கும் தேவனைத் தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என்று கூறி இறைவனை புகழ்ந்து போற்றினார். கர்த்தருடைய தீர்க்கதரிசி எலிசாவுக்கு பொன், வெள்ளி, ஆபரணங்கள், பரிசு பொருட்களை கொடுத்தார். நாகமான் வருந்தி கேட்டும் எலிசா எதையும் வாங்கவில்லை. நாகமான் மகிழ்ச்சியோடு சிரியா நாட்டிற்கு திரும்பினார். இங்கே நாகமான் எதிர்பார்த்து வந்தது இறைவனின் தீர்க்கதரிசி எலிசா தன் உடலில் கைகளை வைத்து அல்லது எண்ணெய் பூசியோ ஜெபித்தோ தனக்கு சுகம் கிடைக்கும் என்று எண்ணினார். ஆனால் கர்த்தரோ தீர்க்கதரிசி எலிசா மூலமாக தண்ணீரில் குளித்து மூழ்கி எழுந்தாலே போதும் என்ற அற்பமான காரியத்தை கூற கேட்டதும் நாகமானின் மனம் ஏற்க மறுக்கிறது. இன்றைக்கு கூட இவ்வாறே நாம் கடினமான செயல்களால் அல்லது உடலை வருத்தி கொள்வதால் பெருமுயற்சி செய்வதால் இறைவனிடமிருந்து அற்புதங்களை பெற்றுவிடலாம் என்று எண்ணுகிறோம். ஆனால் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஆழ்ந்த இறை நம்பிக்கையும் சின்ன சின்ன காரியங்களிலும் கூட நாம் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதே. ஏனெனில் அற்ப காரியங்களிலும் கூட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வது இறைவனுக்கு மிகவும் லேசான காரியம். இறைவனை நம்புவோம், கீழ்ப்படிவோம். சிறிதோ பெரிதோ இறைமகன் இயேசுவை நோக்கி பிரார்த்திப்போம். அவரையே நம்புவோம். அவருக்கு கீழ்ப்படிந்து காத்திருப்போம். நாகமானுடைய வாழ்வில் அற்புதம் செய்த மீட்பர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் ஜீவனுள்ள தேவன். ஆகவே அவரை நோக்கி பார்க்கும்போது நமக்கு சுகம் நிச்சயம், வெற்றி நிச்சயம், ஆசீர்வாதம் நிச்சயம். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் அநேக நாட்களாக காத்திருந்து கர்த்தரிடமிருந்து இன்னும் பதில் வரவில்லையே என்று சோர்வோடு இருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே ஒரு நாள் எங்கள் தேவன் எங்களுக்கு ஏற்ற பதிலை கொடுக்க போகிற தயவிற்காக நன்றி. எங்கள் நம்பிக்கையே நீர்தானையா. இந்த நம்பிக்கையை நாங்கள் இழந்து போகாதபடி சீக்கிரமாய் நல்ல பதிலை கொடுத்து எங்களை ஆதரிக்கும்படியாக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.